சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு வழியாக பானை சின்னம் கிடைச்சிருச்சு. இந்த பானை சின்னம் கிடைத்த உடனேயே சமூக வலைத்தளங்கள் எங்கிட்டு பார்த்தாலுமே பானை சின்னம் தான். ஃபேஸ்புக்கை திறந்தா பானை சின்னம், வாட்ஸ்அப்பை திறந்தா பானை சின்னம், ட்விட்டர் வலைத்தளத்தை திறந்தா பானை சின்னம், எங்கிட்டு பார்த்தாலுமே பானை சின்னம் தான். ஸோ பானை சின்னத்தை ஒரு வழியாக மக்கள் மத்தியில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதில் இன்னொரு பங்கு வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் இருக்குது. இந்த பானை சின்னம் ரீச் ஆனதற்கு மெயினான காரணமே யார் பார்க்குறப்ப தேர்தல் ஆணையம் தான். ஏன்னா முதையே அவங்க பானை சின்னத்தை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பானை சின்னம் ரீச் ஆகிருக்காது. ஆனால் நாங்கள் பானை சின்னத்தை தரமாட்டோம் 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 அப்படின்னு அவங்க சொல்லி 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 அதன் மூலமாக எந்த செய்தி தொலைக்காட்சியை திறந்தாலுமே விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் மறுப்பு அப்படின்ற மாதிரி எங்கிட்டு பார்த்தாலும் பிரேக்கிங் நியூஸாக ஆகி அதற்கு பின்பாக இந்த பானை சின்னம் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்ற மாதிரி மறுபடியும் செய்தி தொலைக்காட்சியில் வந்து அப்புறம் நேற்றைய தினத்தில் பானை சின்னத்தை நாங்கள் தந்துடுறோங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லி அதன் மூலமாக இந்த பானை சின்னத்தை தேர்தல் ஆணையமே தாமாக முன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அதனால் தேர்தல் ஆணையத்திற்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். சரி, இந்த நிலைமையில தான் நேற்றைய தினத்தில் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுக்காக Udhayanithi stalin அவர்கள் சிதம்பரத்தில் பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு பயங்கரமான பிரம்மாண்டமான பிரச்சாரம் வச்சுக்கோங்களேன். பயங்கரமாக ஸ்பீச் வந்து பேசியிருக்காருண்ணே. நீ கவலைப்படாதானே, நீ தானே பார்லிமெண்ட்டுக்கு போகிற, உன்னை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை அப்படின்ற மாதிரி Udhayanithi stalin அவர்கள் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு. அதோட இன்னொரு விஷயத்தை சொன்னாப்புல, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தொகுதியில் பிரச்சாரம் பண்ணிட்டேன், ஒரு எட்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டேன் இந்த பிரச்சாரத்திற்காக. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி மிகுந்த கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லைன்ட்டார். இந்த அளவுக்கு thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை பேருக்காக கூடிய இவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ பெரிய எழுச்சியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி Udhayanithi stalin அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு Udhayanithi stalin அவர்கள். அந்த பிரச்சாரத்தில் ஒரு சில ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணுறாரு. இந்த ஆக்டிவிட்டிஸ் மூலமாக மக்களுக்கு ஏதோ மெசேஜை சொல்ல வராரு, இல்லாட்டி அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கும் கூட ஏதோ ஒரு மெசேஜ் சொல்ல வராரு அப்படின்றத நம்ம இதன் மூலம் பார்க்கலாம். ஸோ என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொடிக்கம்பத்தை எடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை எடுத்து அப்படியே பயங்கரமாக ஆட்டுறாரு எல்லா இடங்களுமே. மதுரையில் ஆட்டினார், அதற்கு பின்பாக மறுபடியும் ஏதோ ஒரு ஊரில் ஆட்டினார். நேற்றைய தினத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை கையில் ஏந்தி அப்படியே ஆட்டி காட்டுறாரு. பானை சின்னத்தை விடமாட்டார், இவரே விடமாட்டார். Udhayanithi stalin அவர்களே பானை சின்னத்தை இறுக்கிய பிடிச்சிட்டு விடமாட்டார். அப்புறம் இன்னொரு ஸ்பீச் கூட சொன்னாப்புல, அதை என்ன சொல்றாரு, நான் வந்து உன்னுடைய தம்பி மாறினேன், உடன் பிறப்பு மாறி சொன்னாலும் உங்களுடைய வெற்றி என்பது என்னுடைய வெற்றி மாறி அப்படின்ற மாதிரியும் Udhayanithi stalin அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ Udhayanithi stalin அவர்களுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸுமே ஏதோ ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மெசேஜ் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ Udhayanithi stalin அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ் மூலமாக இந்த சங்கி குரூப்ஸும் அதே மாதிரி இந்த போலி தமிழ் தேசியவாதிகளும் கதறி இருக்காங்க. ஸோ அவங்க எதற்காக கதறாங்க அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
Udhayanithi stalin அவருடைய ஆக்டிவிட்டிஸ் மூலமாக Udhayanithi stalin அவர்கள் என்ன மெசேஜ் சொல்ல வராரு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு நான்கைந்து வருடத்திற்கு முன்னாடி நிக நடந்த ஒரு நிகழ்வு வந்து சொல்லணும். அதாவது தமிழ்நாடு என்பது ஒரு பரந்தப்பட்ட ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் எக்கச்சக்க மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டத்துக்குள்ள எக்கச்சக்க வார்டுகள் இருக்குது. அந்த வார்டுக்குள்ள எக்கச்சக்க தெருக்கள் இருக்குது. சரிங்களா? அத்தனை தெருக்களில் ஏதோ ஒரு மூலையில் இருக்க ஒரு தெருவில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை அறிந்திராத ஒரு தொண்டன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை வந்து அப்படியே கலட்டுறான். ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கலட்டுறான். எல்லா கொடியும் பறக்குது, விசிகவுடைய கொடியை மட்டும் கலட்டுறான். ஸோ இந்த மாதிரி கலட்டினா தெரியுமா, அந்த ஒரு வீடியோ பைட்ஸை சமூக வலைத்தளங்களில் இந்த சங்கி குரூப்ஸும் சரி, அதே மாதிரி இந்த போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற கும்பல்களும் சரி என்ன பண்ணாங்கன்னா, இதான் சமூக நீதி ஆட்சி பாருங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து எந்த அவமானமா அப்படின்ற மாதிரி இதை போலரைஸ் பண்ண ஆரம்பிச்சானுங்க. அதாவது திராவிடம் அப்படின்னாலே வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க, சமூக நீதிக்கு எதிராக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி போலரைஸ் பண்ண ஆரம்ப ஆரம்பிச்சானுங்க, பிம்பப்படுத்த ஆரம்பிச்சானுங்க. ஸோ அந்த பிம்பங்கள் எல்லாத்தையுமே அடித்து உடைக்கும் விதமாகத்தான் Udhayanithi stalin அவர்கள் விடு இது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை கையில் ஏந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்பது இதுதான்டா, சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள், சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பக்கபலமாக இருக்கின்ற கொள்கை கோட்பாடுகள். ஏன்னா விசிகவுடைய கொள்கையும் சமூக நீதி சமத்துவம், எங்களுடைய கொள்கையும் சமூக நீதி சமத்துவம் அப்படின்ற மாதிரி அந்த அறியாத தொண்டர்களுக்கும் கூட மெசேஜை சொல்லும் விதமாகத்தான் Udhayanithi stalin அவர்கள் கையில் அந்த பானையை ஏந்தி அப்படியே காட்டுறாரு. எல்லாத்துக்குமே காட்டுறாரு. அந்த ஃபோட்டோஸ் கூட நான் இப்போ காட்டுறேன், நீங்களே பாருங்க. கையில் பானை ஏந்தி அப்படியே காட்டுறாரு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை கையில் ஏந்தி காட்டுறாரு. அதை அந்த அந்த ஃபோட்டோவோட ஃப்ரேமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ ஒரு கட்சி என்று வருகின்ற பொழுது அந்த கட்சியில் இருக்கிற எல்லா கடைக்கோடி தொண்டர்களும் கூட கொள்கை கோட்பாடுகளை அறிந்த நபர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து அரசியல் படுத்த முடியும். இதான் யதார்த்தமான உண்மை. எல்லா கட்சிகளுமே அப்படிதான். எல்லா கட்சிகளிலுமே இருக்கிற தொண்டர்களும் முதற்கொண்டு எல்லாருமே வந்து முற்றிலும் அறிந்த ஒரு நபர்களாக இருக்க மாட்டாங்க. தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அறிந்த நபர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஜனநாயகப்படுத்தணும். ஜனநாயகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை, நம்மளுடைய கடமை. அதை விடுத்துட்டு வந்து அவன் அப்படி செஞ்சுட்டான் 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 அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து நம்ம வந்து தவறான பிம்பப்படுத்தக்கூடாது. வேற வழியும் கிடையாது. ஏங்க ஈராயிரம் மூவாயிரம் வருடமாக இந்த ஜாதிய கட்டமைப்பில் வாழ்ந்த நபருங்க இவங்க. இவங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் படுறாங்கன்றதே பெரிய விஷயம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கை கோட்பாடுகளை கற்றுக்கிறாங்கன்றதே பெரிய விஷயம் இல்லையா? அப்போ அவன் வந்து அவன்கிட்ட இருக்கிற தவறை சுட்டி காட்டுறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணுமே ஒழிய, அவன் அப்படி செஞ்சுட்டான் பாரு, அவன் அப்படி செஞ்சுட்டான்றதுனால ஒட்டுமொத்தமாக பறந்துபட்டா இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நபர்களுமே இப்படி தான் இருப்பாங்க, திராவிட முன்னேற்ற கழகம்னாலே அப்படி தான் இருப்பாங்க, அவங்க விசிகாவுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த சங்கி குரூப்ஸ் வந்து பிம்பப்படுத்துகிற வேலையில தான் வந்து ஈடுபடுறானுங்க. மாறாக அவங்க டீச் பண்ணுறதுக்காக இவங்க ஆர்வமாக இல்லவே இல்லை. அதாவது ஒன்றும் இல்லை, கொடியை ஒருத்தன் கலட்டிட்டான் அப்படின்றதுக்காக சமூக வலைத்தளங்கள் எல்லா இடங்களுமே நீங்கள் வந்து இப்போ இது பரப்புனீங்க, விஷமத்தை வந்து பரப்புனீங்க நீங்கள், ஓகேவா? ஆனால் இன்றைக்கி Udhayanithi stalin அவர்கள் கையில் வந்து இந்த பானை சின்னத்தை ஏந்திருக்காதே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை கையில் ஏந்திருக்கிறாரு. இப்போ இந்த விஷயத்தை பாராட்டுறதுக்கு உங்களுக்கு மனசு வரலையா? விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய பார்வையில் சொல்லப்படுகின்ற ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய ஒரு கொள்கையை Udhayanithi stalin அவர்கள் கையில் ஏந்தி இது வந்து ஜனநாயக கொடி அப்படின்ற மாதிரி காட்டாரு அப்படின்னா இதை பாராட்டுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையில. இந்த சங்கி குரூப்ஸும் சரி, அதே மாதிரி இந்த போலி தமிழ் தேசியவாதிகளும் சரி, இதை பாராட்டுறதுக்கு வந்து துப்பு இல்லையில. மாறாக என்ன பண்ணுறீங்க? வன்மத்தை கக்குகின்ற வேலையில் மட்டும் தான் ஈடுபடுறீங்க. Udhayanithi stalin அவர்கள் கையில் கொடி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டோம் அப்படின்னா, ட்விட்டரில் போஸ்ட் போட்டோம் அப்படின்னா, உடனே வந்து இந்த கொடியை கலட்டினா தெரியுமா, ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற அறியாத தொண்டன், அவனையும் நம்ம குறை சொல்ல முடியாது, இப்போ மேபி அவன் திருந்திருப்பான், அறியாத தொண்டன் இருப்பான் தெரியுமா, அந்த அறியாத தொண்டனுடைய படத்தை போட்டுவிட்டு இங்கே பாருங்க இது போல நாடகம் அப்படின்ற மாதிரி பிம்பப்படுத்துகிற வேலையில் தான் சங்கி குரூப்ஸாக ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வந்து வாக்கு வங்கிகளை சிதைக்கணும். இப்போதைக்கு வாக்கு வங்கிகளை சிதைக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கிகளையும் அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்கு வங்கிகளையும் ஒரு சேர ஒன்று சேர்த்து விடக்கூடாது. அந்த விஷயத்தை தான் இந்த சங்கி குரூப்ஸ் தான் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்களேன், இந்த சங்கி குரூப்ஸும் சரி, அதே மாதிரி இந்த போலி தமிழ் தேசியவாதிகளுக்கும் சரி, இவனுங்களுக்கு கொள்கைனா என்ன, கோட்பாடுகள்னா என்ன, சித்தாந்தங்கள்னா என்ன, கட்டமைப்புகள்னா என்ன அப்படின்றலாம் எதுவுமே தெரியாது, ஒரு அளவும் தெரியவே தெரியாது. இப்போ நீங்கள் எடுத்துங்களேன், இந்த சங்கி பசங்க என்ன சொல்லுவானுங்க, ராமருக்கு வந்து கோடை காலத்தில் வந்து வெயில் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் வந்து அவருக்கு வேர்க்கும், எது அந்த சிலைக்கு வேர்க்குமாமா, அந்த சிலைக்கு வேர்க்கும், அதனால் நாங்கள் வந்து பருத்தி ஆடை அணிய போகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த சங்கிகள் சொல்லி தர்றானுங்க. இப்போ இந்த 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 மனிதர்களை வந்து சிந்திக்கவே விடக்கூடாது, சிந்திக்கவே விடக்கூடாது. அதே மாதிரி வந்து அணிச்சேர விடக்கூடாது. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியோ இல்லாட்டி வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களோ இல்லாட்டி திராவிட சமுதாய திராவிட கட்சியில் இருக்கிற இந்த பொது சமுதாயத்தை சார்ந்தவர்களோ எக்காரணத்தை கொண்டும் சித்தாந்தங்கள் ரீதியாக அணி சேர்ந்து விடக்கூடாது. அவங்க வந்து முட்டாப்பல்லாத வச்சிருக்கணும். அதுக்காக தான் இவங்க வேலை பார்க்குறாங்க. யார் இந்த சங்கி குரூப்ஸும் சரி, இந்த போலி தமிழ் தேசியவாதிகளும் வேலை பார்க்குறாங்க. எங்க சிலைக்கு வேர்க்கும் அப்படின்னு சொல்லி இந்த கோடை காலத்தில் நாங்கள் வந்து இப்போ பருத்தியிலால் ஆன அந்த ட்ரெஸ்ஸை போட போகிறோம்னு சொல்கிறாங்க. இவங்களாம் என்ன சொல்கிறது, ஒரே இரவுல போய் நான் ஈழத்தை வந்து மீட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறானுங்க. ஆளுநர் வந்து நான் வெளியே அனுப்புறதா என்ன பண்ணுவேன், ஆளுநருக்கு நான் வந்து கேட்டு போட்டுருவேன், ஆளுநர் மாளிகையை இழுத்து பூட்டி போட்டு உள்ள சாவி எடுத்து நான் பையில வச்சுக்கிருவேன், இப்படி போலி தமிழ் தேசியவாதி சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு கட்டமைப்புனா என்ன கூட தெரியல. ஒரு ஆளுநரை தடுக்க முடியுமா? வெறும் வந்து பூட்டு போட்டு கதை மட்டும் பூட்ட முடியுமா? அப்போ இந்த போலி தமிழ் தேசியவாதிகளை பாருங்க, சிந்திக்க விடுவது கிடையாது. சிந்திச்சா அப்படின்னா வந்து அவன் சித்தாந்த ரீதியாக இருக்க கட்சியில் போய் சேர்ந்துருவான்ல. ஸோ சிந்திக்க விடுறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, நீட்டுக்கு கேட்டு, நீட்டை எப்படிங்க தடை பண்ணுவேன்னு கேட்டால் இந்த போலி தமிழ் தேசியவாதிகளுடைய பேச்சு எப்படின்னு பார்த்தோம்னா, நீட்டுக்கு நான் கேட்டு போட்டுருவேன், நீட்டை கெட் அவுட் சொல்லிடுவேன், கோ கோ வெளியே போ அப்படின்னு சொல்லி கெட் அவுட் சொல்லிடுவேன். ஸோ வந்து என்னன்னா இந்த மக்களை வந்து சிந்திக்க விட விடக்கூடாது. இவங்களோட இலக்கே என்னன்னா சிந்திக்க விடக்கூடாது. இந்த மக்கள் சிந்திச்சுனா அப்படின்னா சித்தாந்தம்னு என்ன, கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, நாம ஏன் அவனை எதிர்க்கிறோம், என்ன காரணத்துக்காக எதிர்க்கிறோம், என்ன காரணத்துக்காக அவனை வந்து ஒரு கீழ் ஜாதின்னு பார்க்குறோம், என்ன காரணத்துக்கு அவனை மேல் ஜாதின்னு பார்க்குறோம், இந்த மாதிரி சிந்தனை இல்லாமல் எழும்ப ஆரம்பிச்சு அப்படின்னா ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அடிப்படை புள்ளியில் போய் சேர்ந்துருவாங்கன்ற காரணத்துக்காக இவங்களை சிந்திக்க விடக்கூடாது. ஸோ அதனால தான் வந்து இந்த பழைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டு என்ன பண்ணுறதுன்னா வைரலாக்குறது. மாறாக அந்த மாதிரி அந்த கொடியை கலெக்ட் நபரை வந்து அரசியல் படுத்தணும்னு சொல்லி அவனுக்கு எண்ணங்கள் வந்துச்சா? விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி வந்து ஒரு ஜனநாயக கட்சி, ஒரு சமத்துவ கட்சி, அப்படின்னா நீ கலட்டக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி அவனை அரசியல் படுத்தணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இவனுங்களுக்கு வரல. இவனை அரசியல் படுத்திட்டோம் அப்படின்னா அவன் வந்து ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற புள்ளியில் போய் சேர்ந்துருவான். ஸோ அதனால் வந்து அவங்கள அப்படியே கலாச்சிக்கிட்டே இருக்கணும், ஒன்று சேரவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த சங்கி குரூப்ஸ் எல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே சவுக்கடி கொடுக்கும் விதமாக தான் Udhayanithi stalin அவர்கள் கையில் விடுதலை சிறுத்தை கட்சியோட கொடியை ஏந்தி, பாரு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான நபர் நான், நானே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை ஏந்திருக்கேன் பாரு. ஸோ அந்த மாதிரி எந்த விதமான நெஞ்சத்தில் அழுக்கு எண்ணங்களும் இல்லாமல் நீங்கள் தொண்டர்களாமல் இருங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொண்டர்களுக்கு மெசேஜ் சொல்லுவதாக கூட நம்ம இருந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது மக்களே, பல கோணங்கள் இருக்குது. ஒவ்வொரு கோணத்தையும் இந்த தேர்தலில் வரிசையாக பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சரி புரட்சி செய் என்று புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.